ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மன தெளிவு அவசியம். நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டிரு. 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 13வது வசனம். வெர்னன் வேயன் என்பவன் 1959ஆம் ஆண்டு அமெரிக்க தேசத்தில் பிறந்தான். சரியாக படிப்பு வராததால் பள்ளி படிப்பை இடையில் நிறுத்திவிட்டு பெற்றோரால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் பாட்டி வீட்டில் வளர்ந்தான். பலவிதமான குற்றச் செயல்களில் ஈடுபட்டதால் சபையை விட்டு வெளியேற்றப்பட்டான். 1981ஆம் ஆண்டு டெக்சாஸ் மாகாணத்திலுள்ள வாக்கோ என்ற இடத்திலுள்ள தாவிதியன் கிளை என்ற ஒரு மத பிரிவில் இணைந்தான். இதன் தலைமை பீடம் மவுண்ட் கர்மேல் சென்டர் என்று அழைக்கப்பட்டது. அங்கிருந்த ஆலயத்தில் கிட்டார் இசைக்கவும் பாடவும் செய்து வந்தான். சில ஆண்டுகளில் இங்குள்ள குழுவினருக்கு தலைவன் ஆனான். பின்னர் 1990ஆம் ஆண்டு தன் பெயரை தாவீது கோரேஸ் என்று நீதிமன்றத்தின் மூலம் மாற்றிக்கொண்டான். இதற்கு அவன் கொடுத்த விளக்கம், நேபுகாத் நேசரால் சிதறடிக்கப்பட்ட யூதர்களை கோரேஸ் என்ற பெர்சிய ராஜா தங்களது தாய்நாடு திரும்புமாறு உத்தரவிட்டார். தாவீது வழியில் மேசியா தோன்றினார். எனவே தாவீது கோரேஸ் என்ற பெயர்களை தனக்கு சூட்டிக் கொண்டதாகவும், தான் ஒரு தெய்வீக வேலையை செய்ய தாவீது பரம்பரையில் வந்ததாகவும் சொல்லிக் கொண்டான். தான் தேவனுடைய குமாரனாகிய ஆட்டுக்குட்டி, கடைசி கால தீர்க்கதரிசி என்றும் தன்னைத்தானே அழைத்து கொண்டான். டேவிட் கோரேஸ் மீது பல புகார்களும் குற்றச்சாட்டுகளும் வந்து கொண்டிருந்தபடியால் 1993ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி அவனது வளாகத்தை சுற்றி தாக்குதல் ஒன்றை வீரர்கள் நடத்தினர். அந்த தாக்குதலில் இரண்டு பக்கமும் உயிர் சேதம் ஏற்பட்டது. அந்த வளாகத்தில் உள்ள அவனது சீடர்கள் அனைவரையும் பிணை கைதிகளாக வைத்து கொண்டான். அதற்கு பின் பிணை கைதிகளை மீட்கும் குழுவினர் அவனிடம் 51 நாட்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அது பலன் அளிக்காததால் மீண்டும் தாக்குதல் நடத்தியதில் தாவிதியன் குழுவிலுள்ள 76 பேர் மாண்டு போயினர். டேவிட் கோரேசுக்கு நெருங்கிய உதவியாளர் கோரேஸை சுட்டு கொன்றுவிட்டு அவனும் தற்கொலை செய்து கொண்டான்.
தன்னை நேரடியாக நான் தான் இயேசு என்று கூறாவிட்டாலும் தான் தேவனுடைய குமாரனாகிய ஆட்டுக்குட்டி, கடைசி கால தீர்க்கதரிசி என்று ஜனங்களை ஏமாற்றினான். அநேகர் அவனை பின்பற்றி ஏமாந்து போயினர். இதுபோன்று பல கள்ள தீர்க்கதரிசிகளும் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களும் தோன்றி கட்டுக்கதைகளுக்கு ஜனங்களை சாய பண்ணுவார்கள். நீங்கள் எல்லாவற்றிலும் மன தெளிவுடையவர்களாய் இருங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.